ஜெருசலேம் நகரத்திற்கு கழுதை மேல் வந்த இயேசு கிறிஸ்துவை நாட்டு மக்கள் ஒன்று திரண்டு வரவேற்ற நிகழ்வுதான் குருத்தோலை ஞாயிறு தினமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. யூத சமூக மரபுப்படி ஆளுநர்கள், அரசர்கள், தலைமை குருக்கள் மட்டுமே கழுதை மேல் அமர்ந்து நகர்வலம் வருவர். மக்களிடையே செல்வாக்கு மிகுந்த இயேசு கிறிஸ்துவை வரவேற்கும் விதமாக ஓசான்னா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் போற்றப்பெறுக என வரவேற்றனர். மக்களிடம் இயேசு கிறிஸ்துவுக்கு செல்வாக்கு மிகுந்து வருவதைக் கண்டு பொறுக்க முடியாத யூதர்கள் அவரை கொலை செய்ய திட்டம் தீட்டினர். தான் சிலுவையில் அறையப்படப் போகிறோம் என்பதை தெரிந்திருந்தும் ஜெருசலேம் நகரத்திற்கு இயேசு கிறிஸ்து வருகை புரிந்தார். இந்த நிகழ்வே குருத்தோலை தினமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. குருத்தோலை ஞாயிறானது ஈஸ்டர் ஞாயிற்றுக்கிழமைக்கு முதல் ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் ஓசான்னா என கிறிஸ்துவை வரவேற்று பாடல் பாடி குருத்தோலைகளை ஏந்தி ஊர்வலமாக செல்வது வழக்கமாக உள்ளது. கோவையில் இருக்கக்கூடிய அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் கிறிஸ்துவினை வரவேற்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது.